திரும்ப சொல்கிறேன், பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பித்த உடனே இந்த வீடியோ இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பாதி பேர் போவீங்க. போனால் போங்க, எனக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது, எனக்கு ஒரே பையன்தான். பொம்பளை பிள்ளை வச்சிருக்க கேட்டால் கேளுங்க. இப்போ மேலே சொன்ன எல்லா உறவு முறைகள் அதில் யாராவது ஒருத்தரை நீ நிர்வாணமாக பார்க்கறதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க குளிக்கும்போது எட்டி பார்க்குறதா? இல்லை அவங்க ட்ரெஸ் மாற்றும் போது என்ன கணவன் மனைவி உறவு, என்ன உறவு? அப்போ நீ தங்கச்சிக்காரியை எப்படி நிர்வாணமாக பார்ப்ப? பெண்ணோடு சம்போனம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்போனம் பண்ணாதே. இது ஹோமோசெக்ஸ், ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள், அது அருவருப்பானது. யாதொரு மிருகத்தோடும் எந்த ஒரு மிருகத்தோடும் என்ன பண்ணாத. ஓகே, இதெல்லாம் யாரும் நம்ம பண்ண போறது இல்லைன்னு வச்சிங்களேன். இது எவனாவது ஒருத்தன் மிருகம். ஆமா, இந்த அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவனுங்க இருக்கானுங்க பாருங்க. நாய் என்ன பண்ணும்? நாய்க்கு தான் பெத்த தாயும் தெரியாது, தங்கச்சியும் தெரியாது, அக்காவையும் தெரியாது. அப்போ இவனுங்க மிருகத்தோட போனதுக்கு சமம்தான். இந்த அருவருப்புகளை எல்லாம் உங்களுக்கு முன் இருந்த அந்த தேசத்து மனிதர்கள் செய்ததினால் தேசம் தீட்டுப்பட்டதாயிற்று. வேற ஒரு குடும்பத்துக்காரன் செஞ்சிருக்கான், வேற ஒருத்தன் செஞ்சிருக்கான், அவன் நாசமா போயிட்டான். அந்த மாதிரி அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவன், அக்கா தங்கச்ச நிர்வாணமா பாக்குற நீயும் என்ன பண்ணுவ? நாசமா போவ. நான் சொல்லல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆதாம் ஏவாளை உண்டாக்குனாரு. அப்போ அவங்க பிள்ளைகள் அண்ணன் தங்கச்சி தானே, அவங்க மூலமா தான் சந்ததி உருவாச்சு அப்படின்னு ஒரு சில இந்த அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, அக்காக்காரி என் பெரியம்மா பொண்ணு, என் பெரியப்பா பொண்ணு என்ன பண்றா, என் சித்தி பொண்ணு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம கிடக்கா, அவளுக்கு ஒரு கால் விளங்காது, ஒரு கை என்ன ஆயிடுச்சு, இல்லை ரெண்டு கண்ணு தெரியல, ஒரு கண்ணு தெரியல, காது கேட்காது, அவளுக்கு யாருமே என்ன பண்ணல, ஆள் நல்லா அசிங்கமா இருக்கா பார்க்க அப்படின்னு போய் வாழ்க்கை கொடுக்க போறானுங்களா? இல்ல, அந்த மாதிரி போறவன் எதுக்கு போறான்? இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க பெண் பிள்ளை வச்சிருக்கிற பெற்றோர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து மிக மிக மன வேதனையோட வலியோட என்ன பண்றேன், பதிவிடுறேன். இந்த பதிவு வியூஸ் போகாது, நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் அருவருப்பான அப்படிதான் இருக்கும். ஆனால் யாரோ ஒருத்தருக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ மூலமாக உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொண்டு வருவாங்க அப்படின்னுட்டு நம்புகிறேன். நம்ம சேனல் ஏழு எட்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும், தம்பிமார்கள்லாம் யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, நியூஸ் பேப்பர் கட்டிங்கு இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் நான் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் சேனல் கட்டிங்லாம் கிடையாது. செய்தித்தாள்களில் வர்றதுக்கு முன்னாடியே, டிவி சேனல்களில் வர்றதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட, அன்றாட நடுத்தர மக்கள்கிட்ட, கஷ்டப்பட்ட மக்கள்கிட்ட பழகி அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், கவலை, கண்ணீர், அதை என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக நக்கல் நையாண்டியோட திருநெல்வேலி பாஷை, தூத்துக்குடி பாஷை, மதுரை பாஷையை கலந்து ப்ரெசன்டேஷன் கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இன்னும் கொஞ்ச நாளில் வரும், வராமல் இருக்கணும். சமூக வலைதளத்தில், டிவி சேனல்களில், பத்திரிகைகளில், அதாவது அண்ணன் தங்கச்சி கல்யாணம் நம்ம கிறிஸ்தவத்தில் என்ன பண்ண மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம் இல்லைங்களா? அருவருப்பாக நினைப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதுக்கு அனுமதிக்கலை. பிற மதங்கள் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்மளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காங்க, அதுதான் நம்மளுக்கு வேணும். இந்த அண்ணன் தங்கச்சி கல்யாணம் எங்கேயோ நடக்கும்போது அது நியூஸு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கும் அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வெட்டி குடும்பத்தில் சண்டையா அப்படின்னுட்டு அது நியூஸாக தெரியும். அதே நேரத்தில் நம்ம குடும்பத்தில் நடக்கும்போது அது செய்தி கிடையாது. வருத்தம், வலி, வேதனை. அந்த வலி வேதனை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை நண்பர்களாகிய உங்களுக்கு என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் அதில் விழுந்துடக்கூடாது. கூட பிறந்த அண்ணன் தங்க அண்ணனை தவிர இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை பெற்றோர்கள், உங்கள் பொம்பளை பிள்ளைகளை வேற யாரு கூட என்ன பண்ணாதீங்க, பழக விடாதீங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பியை தவிர இந்த பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, சித்தி பொண்ணு பையன், பெரியம்மா பையன் வேண்டாம். இல்லை யாரோ ஒருத்தர் அண்ணன் மாதிரி, கடைசி வரை அவங்க மாதிரி தான். மாதிரி அப்படின்றது என்னது? ஜெராக்ஸு, அது அசல் கிடையாது, ஒரிஜினல் கிடையாது. சரிப்பா, வெளியேருந்து வரவங்க ஓகே, அண்ணன் தங்கச்சி அண்ணன் மாதிரி, இவர் என் தம்பி மாதிரி, நான் தங்கச்சி மாதிரி என்ன பண்ணுறேன், உங்கள் பொண்ணுக்கிட்ட பழகிறேன், என் அக்கா மாதிரி பழகிறேன் அப்படின்ட்டு ஒரு ஆம்பளை பையன் வரான். நீங்கள் வீட்டுக்குள்ளே விட்டுறீங்க. விட்டுட்டீங்கன்னா சரி, அது நாசமாக போகிறாங்க, அவங்க திரும்ப காதலர்களாக மாறுறாங்க. அது வந்து அது எப்படி சொல்கிறது, அதை ஓரளவுக்கு அப்செட் பண்ணிக்கலாம். அண்ணன் மாதிரின்னு சொன்னான்பா, தம்பி மாதிரின்னு சொன்னான், கடைசியில் என் பிள்ளை என்ன பண்ணிட்டான், என் பொம்பளை புள்ள மனசில் நஞ்சை விதைச்சி கூப்பிட்டு போயிட்டான். ஓகே, வாழ்க பல்லாண்டு. ஆனால் இந்த பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா பசங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு இருக்காங்க, உங்கள் அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பெற்றோர்களாகிய உங்களோட அக்கா, உங்களோட த தங்கச்சி பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதே மாதிரி ஆண்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட அண்ணன், உங்களோட தம்பி, இவங்க பசங்க என்ன பண்ணுங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வெளியே இருந்து ஒரு பையன் வரான்னா உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே என்ன பண்ணுவீங்க? இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் கிச்சனில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலாக சமையல் வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இரநூறு பேருக்கு சமைச்சு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி பேசிக்கலாம்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே விடுவீங்க. யாரை? உங்கள் பெரியம்மா, சாரி, உங்கள் எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள், உங்கள் பேர் மாடசாமின்னு வச்சிங்களேன். மாடசாமி அண்ணனாகிய நீங்கள் உங்கள் கூட பிறந்த அண்ணன் பையன், உங்கள் கூட பிறந்த தம்பி பையன், அவனை உங்கள் வீட்டுக்குள்ளே விடுவீங்க. ஏன்னா மாடசாமி அண்ணனாகிய உங்களோட பொண்ணு அவனுக்கு அண்ணன் முறை, அண்ணன் தங்கச்சி கிச்சன் வீட்டு கிச்சனுக்குள்ளே வர விடுவீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க முனியம்மா அக்காவாகிய நீங்கள் உங்கள் கூட பிறந்த அக்கா பையன், கூட பிறந்த தங்கச்சி பையனை என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டுக்குள்ளே விடுவீங்க. ஏன்னா அவங்க அண்ணன் தங்கச்சி. வீட்டுக்குள்ளே மட்டும் விட மாட்டீங்க, வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே மட்டும் விட மாட்டீங்க, பெட்ரூம் வர என்ன பண்ணுவீங்க? அண்ணன் தங்கச்சி தானே, அண்ணன் தங்கச்சி ஏதோ பேசிக்கிறாங்க, வேண்டாம். அதே மாதிரி அவங்கள வெளியே கூட்டு போகணும். ஒரு ரேபிட்டோவில் புக் பண்ணுறோம், அந்த ரேபிட்டோக்காரனை நம்பி எப்படி அனுப்புறது? அவன் யாருன்னே தெரியாது. அவன் நம்ம பொண்ணு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை கூப்பிட்டு வரா, அவன் வந்து என் அண்ணன் என் அக்கா மாதிரி என் தங்கச்சி மாதிரி நம்ம பொம்பளை பிள்ளைய சொல்கிறான், இவனை நம்பி எப்படி அனுப்புறது? அவங்கள நம்பி கூட அனுப்புங்க, தப்பு இல்லை. தப்பு இல்லை மீன்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருவேளை அந்த வெளியே இருக்கிற அந்த அண்ணன் மாதிரி தங்கச்சி மாதிரின்னு வரவன் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறானா கெட்டி கொடுத்துடலாம், நாலு ஏச்சி ஏசலாம். ஏல அண்ணன் அக்கா மாதிரின்னு சொன்னிய, தங்கச்சி மாதிரின்னு சொன்னியல, இப்போ பொண்டாட்டி ஆக்கிட்டியலான்ட்டு வெறுவா கிட்ட போயலான்ட்டு நாலு அறை விட்டு கூட கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். ஆனா சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் எப்படி கட்டி வைப்பீங்க? வெளியே சொன்னா அசிங்கம், கேவலம், கூனி குறுகி இருக்கணும் குடும்பத்தோட. பாலியல் இச்சை எந்த நேரத்துலையும் என்னது, இப்போ இப்போ உள்ள பிள்ளைகள் மொபைலை பார்க்கறது எல்லாத்தையும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். மொபைல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, பதிமூணு டீனேஜ் பன்னெண்டு வயசுக்கு மேலேயே பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிடும், எல்லாமே தெரியும். அப்போ பெற்றோர்களாகிய நம்மளே என்ன பண்றோம், நம்ம நல்ல எண்ணத்துல தான் பண்றீங்க. நம்ம எது நம்ம அக்கா பையன், நம்ம தங்கச்சி பையன் அப்படின்னு பெண்கள், ஆண்களும் அதே மாதிரி தகப்பன்மார்களும் நம்ம அண்ணன் பையன், நம்ம தம்பி பையன், இவங்க ரெண்டு பேரும் பழகுனா என்ன? பெற்றோர்கள் இன்னசென்ட்.
வேற எவனாவது ஒருத்தன் நம்ம பொம்பளை புள்ள தோல்ல கை போட்டா அருவாவை தூக்கிட்டு வெட்டி போடுவோம். அது நம்ம அண்ணன் பையனோ தம்பி பையனோ ஆண்கள் தகப்பன்மார்கள், அதே மாதிரி தாய்மார்கள் தன்னோட அக்கா பையனை தன்னோட தங்கச்சி பையனை என்ன பண்ண போறது இல்லை, கூட பிறந்த அண்ணன் கூட பிறந்த தம்பி மாதிரி மாதிரி தான். நான் திரும்ப சொல்றேன், மாதிரி தான். உள்ள விடாதீங்க, வீட்டுக்குள்ள விடாதீங்க, வீட்டுக்குள்ள விடுங்க. நீங்க இருக்கும்போது எப்படி, உதாரணத்துக்கு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உங்க வீட்டுக்குள்ள வந்தா நீங்க எனக்கு என்ன எந்த லெவலுக்கு என்ன வைப்பீங்க? சோபா செட்டில் உட்கார வைப்பீங்க, உங்க குடும்பத்தை கூப்பிடுவீங்க, பிரதர் இவங்க தான் என் மனைவி, இவ தான் என் மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை, இவ தான் ரெண்டாவது பிள்ளை, மூத்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாவது பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே நானும் என்ன பண்ணுவேன், அந்த பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகள் சோத்திரம் சொல்லுவோம், நானும் சோத்திரமா, அவ்வளோதானே. அதுக்கு மேலே என்ன கிச்சனுக்குள்ளே விடுவீங்களா, உங்கள் வீட்டு பெட்ரூம்குள்ளே விடுவீங்களா? விட மாட்டீங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ இந்த தகப்பன்மார்கள், நம்ம தங்கச்சி பையன், என்னோட அக்கா பையன், உங்க பொண்ணுக்கு முறை மாப்பிள்ளை, ஓகே, ஊரறிய ஜாம் ஜாம்னு என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி தாய்மார்கள், என்னோட அண்ணன் பையன், என்னோட தம்பி பையன், முறை முறை பையன், என் பொண்ணுக்கு ஊரறிய நீங்க என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். ஆனா இந்த பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகளு எல்லாத்துக்கும் என்ன அந்த மாதிரி கல்யாணம் பண்றேன்னு போறானுங்களே, அந்த மாதிரி என் என் கூட பிறந்த என் வயிற்றுலையா, என் எங்க அம்மா வயிற்றுலையா பிறந்தாவ, எங்க எங்க அப்பா சரி எங்க அம்மா வயிற்றுலையா பிறந்தாவ, என் பெரியம்மா பொண்ணு தானே, சித்தி பொண்ணு தானேன்னு போற அவங்க எதுக்கு போறாங்க? முதல்ல உடல், வேற ஒன்றும் கிடையாது. அதே ஐயோ என் அக்காக்காரி, என் பெரியம்மா பொண்ணு, என் பெரியப்பா பொ பொண்ணு என்ன பண்றா, என் சித்தி பொண்ணு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாம கிடக்கா, அவளுக்கு ஒரு கால் விளங்காது, ஒரு கை என்ன ஆயிடுச்சு, இல்லை ரெண்டு கண்ணு தெரியல, ஒரு கண்ணு தெரியல, காது கேட்காது, அவளுக்கு யாருமே என்ன பண்ணல, ஆள் நல்லா அசிங்கமா இருக்கா பார்க்க, அப்படின்னு போய் வாழ்க்கை கொடுக்க போறானுங்களா? இல்லை. அந்த மாதிரி போறவன் எதுக்கு போறான்? லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன் தகப்பனையாவது உன் தாயையாவது வீட்டிலாயிலும் புறம்பிலாயிலும் பிறந்த குமாரத்தியாகிய உன் சகோதரியை நிர்வாணப்படுத்தாதே. யாரு? ஆண்கள்.
அம்மாவை நிர்வாணமா பார்க்காத, உன் சகோதரியை நிர்வாணமா பார்க்காத, உன் குமாரனுடைய மகளையாவது உன் குமாரத்தியுடைய மகளையாவது நிர்வாணம் படுத்தாதே. உன் குமாரனுடைய மகள் யாரு? மருமக. மருமக ஆஹ் மருமகளை என்ன பண்ணாத, நிர்வாணமா பார்க்காத. உன் தகப்பனுடைய மனைவியின் இடத்தில் உன் த தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தியை நிர்வாணமாக்காதே. தகப்பனுடைய மனைவியிடத்தில் அதே தான், திரும்ப தாயையும் சகோதரியும் நிர்வாணமா பார்க்காத. உன் தகப்பனுடைய சகோதரியை நிர்வாணமாக்காதே. அத்தகாரி, தகப்பனுடைய சகோதரி யாரு? அத்தகாரியும் நிர்வாணமா பார்க்காத. அவள் உன் தகப்பனுக்கு நெருங்கிய இனமானவள். உன் தாயினுடைய சகோதரியை நிர்வாணமாக்காதே. தாயினுடைய சகோதரினா யாரு? சித்தி. சித்தி பெரியம்மாவை நிர்வாணமா பார்க்காத. அவள் உன் தாய்க்கு நெருங்கிய இனமானவள். உன் தகப்பனுடைய சகோதரனை நிர்வாணமாக்காதே. அவன் அவன் மனைவியை சேரா சேராயாக. அவள் உன் தகப்பனுடைய சகோதரி. பெண்களுக்கு சித்தப்பாவை கல்யாணம் பண்றது, பெரியப்பா முறையில கல்யாணம் பண்றது, அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்றது, அதே தான். உன் மருமகளை நிர்வாணமாக்காதே. ஓகே. உன் அவள் உன் குமாரனின் ம மனைவி, அவளை நிர்வாணமாக்காதே. உன் சகோதரனுடைய மனைவியை நிர்வாணமாக்காதே. அண்ணி, அன்னிக்காரியை என்ன பண்ணாத, நிர்வாணமா பார்க்காத. அது உன் சகோதரனுடைய நிர்வாணம். உன் சகோதரன் பார்த்துட்டு போட்டோம். ஒரு ஸ்திரீயையும் அவள் மகளையும் நிர்வாணமாக்காதே. அவளுக்கு அவளுடைய குமாரரின் மகளையும் அவளுடைய குமாரத்தியின் மகளையும் நிர்வாணமாக்காதபடி விவாகமா விவாகம் பண்ணாத, கல்யாணம் பண்ணாத. இவர்கள் இவளுக்கு நெருக்கமான இனமானவர்கள், அது முறைகேடு. உன் மனைவி உயிரோடு இருக்கையில் அவளுக்கு உபத்திரவமாக அவள் சகோதரியை நிர்வாணமாக்காதே. யாரு? மச்சினிச்சி, மனைவியோட தங்கச்சி, அக்கா தங்கச்சி நிர்வாணமா பார்க்காத. ஸ்திரீயானவள் சூதகத்தால் விலகி இருக்கையில் அவளை நிர்வாணமாக்க அவளோடு சேராதே. என்ன அர்த்தம் தெரியலையே. ஸ்திரீயானவள் சூதகத்தால் விலகி இருக்கையில் அவளை நிர்வாணமாக்க அவளோடு சேராதேவா. பீரியடை பத்தி சொல்றாங்களோ? மூணு நாள் பீரியடுன்னு நினைக்கிறேன். ஓகே, மாதவிடாயா இருக்கும்னு நினைக்கிறேன். பிறனுடைய மனைவியிடத்தில் சேரும்படி சயனித்து அவளால் உன்னை தீட்டுப்படுத்தி கொள்ள வேண்டாம். இது உங்க எல்லாருக்கும் தெரியும். அடுத்தவன் பொண்டாட்டியும் நிர்வாணமா பார்க்காத. நீ உன் சன்னதி சந்தி சாரி சந்ததியில் யாரையாகிலும் மோளேக்கொன்று தீக்கும்படி இடங்கொள்ளாதே. உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே. இப்ப மேல சொன்ன எல்லா உறவு முறைகள் அதுல யாராவது ஒருத்தரை நீ நிர்வாணமா பாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க குளிக்கும் போது எட்டி பார்க்கறதா?
இல்லை அவங்க ட்ரெஸ் மாற்றும் போது என்ன கணவன் மனைவி உறவு, என்ன உறவு? அப்ப நீ தங்கச்சிக்காரியை எப்படி நிர்வாணமா பார்ப்ப? பெண்ணோடு சம்போனம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்போனம் பண்ணாதே. இது ஹோமோசெக்ஸ், ஆண்கள் ஆண்கள், பெண்கள் பெண்கள், அது அருவருப்பானது. யாதொரு மிருகத்தோடும் எந்த ஒரு மிருகத்தோடும் என்ன பண்ணாத. ஓகே, இதெல்லாம் யாரும் நம்ம பண்ண போறது இல்லைன்னு வச்சிங்களேன். இது எவனாவது ஒருத்தன் மிருகம். ஆமா, இந்த அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவனுங்க இருக்கானுங்க பாருங்க. நாய் என்ன பண்ணும்? நாய்க்கு தான் பெத்த தாயும் தெரியாது, தங்கச்சியும் தெரியாது, அக்காவையும் தெரியாது. அப்ப இவனுங்க மிருகத்தோட போனதுக்கு சமம்தான். இவைகளில் ஒன்றாகிலும் உன்னை தீட்டுப்படுத்தாது. இதெல்லாம் பண்ணனா தீட்டு. நான் உனக்கு உங்கள் முன்னின்று துரத்துகிற ஓகே தேசத்தையும் தீட்டுப்படுத்துற. அதனால் அதன் அக்கிரமத்தை விசாரிப்பேன். தேசம் தன் குடிகளை கக்கி போடும். இந்த அருவருப்புகளை எல்லாம் உங்களுக்கு முன் இருந்த அந்த தேசத்து மனிதர்கள் செய்ததினால் தேசம் தீட்டுப்பட்டதாயிற்று. வேற ஒரு குடும்பத்துக்காரன் செஞ்சிருக்கான், வேற ஒருத்தன் செஞ்சிருக்கான், அவன் நாசமா போயிட்டான். அந்த மாதிரி அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவன், அக்கா தங்கச்ச நிர்வாணமா பாக்குற நீயும் என்ன பண்ணுவ? நாசமா போவ. நான் சொல்லல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஓகே, படிச்சுக்கிட்டே போனா என்ன பண்ணலாம்? படிச்சுக்கிட்டே போகலாம். ஆதியாகமம் அஞ்சு நாலு. இப்ப இதெல்லாம் சொல்லுவாங்க, எது? ஆதாம் ஏவாள் வந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆதாம் ஏவாளை உண்டாக்குனாரு. அப்போ அவங்க பிள்ளைகள் அண்ணன் தங்கச்சி தானே, அவங்க மூலமாக தான் சந்ததி உருவாச்சு அப்படின்னு ஒரு சில இந்த அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்றவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க. ஆதாம் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவசாயலாய் உண்டாக்கினார். அவர் அவர்கள் ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷன் என்று பெயரிட்டார். ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலான தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். ஆதாம் சேத் பெற்ற பின்பு எண்ணூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்தையும் பெற்றான். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொண்ணூற்றி ஒன்பது எத்தனையோ வருஷம் இருந்திருக்காப்புல. ஓகே, சேத்து வயதான போது ஏ ஏசோனை பெற்றான். சேத்து ஏசோனை பெற்ற பின்பு, அப்போ நம்ம இதையும் எப்படி எடுத்துக்கூடாது? ஆதாம் ஏவாள் உண்டாக்குன முதல் மனிதர்கள், ஓகே, முதல் மனுஷன்பா. அதுக்கப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேற ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்கலாம்? இந்த வீடியோவுக்கு முதல்ல ஒருத்தர் லைக் போடுறீங்க, ஓகே, பத்தாவது ஒருத்தர் லைக் போடுறீங்க. நான் என்ன சொல்லுவேன்? முதல்ல லைக் போட்ட நண்பர்களுக்கு நன்றி, பத்தாவதா லைக் போட்ட நண்பர் அந்த மாதிரி இருந்திருக்கலாம்ல.
அப்படி ஒருவேளை அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்றது சரி அப்படின்னு நம்ம ஆதாம் ஏவாளை வச்சு சொன்னோம்னா, அதுக்கப்புறம் ஆதியாகமத்துக்கு அடுத்ததானே லேவியர் ஆகமம். அதுல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் நீ நிர்வாணமா பார்க்காத, நீ அந்த நிர்வாணத்துக்காக தானே என்ன பண்ற, அப்படி அக்கா தங்கச்ச கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா.